ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா முட்டைகோஸ் பொரியல் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு ஹாஃப் கேஜி முட்டைகோஸ் எடுத்திருக்கேன், ஒரு 3 வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு 6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அப்புறம் கொஞ்சோண்டு பூண்டு எடுத்திருக்கேன், அப்புறம் பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். பாருங்கள், பூண்டை வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேன், பச்சை மிளகா வந்து சென்டராக கட் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கோஸு வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பாசிப்பருப்பு வந்து கொஞ்சம் ஊறி இருக்குது ஒரு 1/4 மணி நேரம். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பை ஒரு கடாயில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு தவாவில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு உடச்ச உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன் நான். கடுகு உடச்ச உளுந்து வந்து வதங்கிடுச்சு. இப்போ நான் ஆனியன் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து பச்சை மிளகாவையும் இடித்து வச்ச இஞ்சி பூண்டையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயமும் பச்சை மிளகா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் கோஸை ஆட் பண்ணிக்கிறேன். கோஸ் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கிட்டோம். இப்போ பாருங்கள், நம்ம கோஸை போட்டு வெங்காயத்தோடு நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ நல்லா வதங்குற அளவு வெயிட் பண்ணுவோம். இப்போ நான் வந்து கொஞ்சோண்டு உப்பும் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், மஞ்சத்தூள் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா கலரி விட்டுட்டேன். இப்போ நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா மூடி போட்டு மூடி விடுவோம். பாருங்கள், கோஸு லைட்டாக வெந்துக்கிட்டே வருது. இப்போ நான் திரும்பி கலரி விட்டு மூடி போட்டு மூட போகிறேன். போட்டு மூடி அப்பப்போ எடுத்து நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருப்போம். பாருங்கள், கோஸு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வேக வச்ச கடலைப்பருப்பை ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இது வந்து கடலைப்பருப்பு இல்லை, பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பு வேக வச்சதை நான் இப்போ ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ திரும்ப லைட்டாக வதங்குற அளவு வெயிட் பண்ணிட்டோம். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், கோஸ் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரியே கோஸ் பொரியல் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.